மூகாஸ்வாதனவத்து, மூக்க ஆஸ்வாதனவத்து, மூகாஸ்வாதனவத்து என்ன அர்த்தம்? மூக்கன்னா ஊமை, மூக்க பஞ்சசதி இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஊமையினுடைய ஆஸ்வாதனவத்து ருச்சி அனுபவத்தை போல. அவன் ஊமையாக தான் இருக்கான், அப்படி இருந்தால் கூட அவனுக்கு ருச்சி தெரியும் இல்லையா நாக்குக்கு. அதை போல ஒரு ஊமையினுடைய அனுபவம் அவனால் மட்டும் உணரப்படுவதே அன்றி அது அவனுக்கு தான் தெரியும், பிறருக்கு அவனால் அதை விளக்க இயலுமா? முடியாது. நம்மளே ஆறாவது ஊமை என்ன வேண்டிய வச்சுமில்லை. மனிதனுக்கே சர்க்கரை திதிப்பாக இருக்குன்னா எப்படி விதமான திதிப்பாக இருக்கும்? மாம்பழம் திதிப்பா, இல்லை மாம்பழத்திலேயே மல்கோவா திதிப்பா, எத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்வீட்டு, அப்புறம் செயற்கையான ஜிலேபி இத்தியாதி திதிப்புகள்லாம் இருக்குது. இதெல்லாம் எப்படி இருக்குது? உன் திதிப்பு எப்படி இருக்குன்னு கேட்டால் யாராலும் சொல்ல முடியுமா? அதனால் அவனால் எவன் அதை உணர்கிறானோ அவனுக்கு தான் உணர முடியும், பிறருக்கு அதனால் விளக்கையே சொல்ல முடியாது. அவ்வாறே பிரேம பக்தியினால் உண்டாகும் ஆனந்தம் உள்ளே உணரப்படுமே என்று வர்ணிக்க இயலாதுன்னாரு. சொல்லு, எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னா எக்ஸ்பிளைன்லாம் பண்ண முடியாது. உணர்றியா இல்லையா போகிறோம். தைத்திரிய உபநிஷத்து சொல்லுது, ஓ யதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்ராப்ய மனசா சக ஆனந்தம் பிரம்மணோ வித்வான் ந பிபேதி கதாச்சன. எதிலிருந்து எட்டி பிடிக்க முடியாமல் வாய் சொற்கள் திரும்பி விடுகின்றனவோ, மனதுடன் கூட அந்த பிரம்மானந்த நிலையை அறிந்தவன் ஒருபோதும் பயப்பட மாட்டான் அப்படிங்கிறது தைத்திரிய உபநிஷத்து. அதனால் அதை வர்ணிக்க முடியாது, அனுபவிக்கணும்.